To all friends, இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான celebrity Jaipur cotton collection and Rajwadi மெட்டீரியலில் வரக்கூடிய சிங்கிள் கலரில் போட் நெக் கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். கலெக்ஷன் வந்து 210லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான குவாலிட்டி, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a mehndi green, மருதாணி பச்சை கலர். சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. One piece, ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மொத்தமாக செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சாஃப்ட் காட்டனில் 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன், ரஜ்வாடி காட்டன், ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like onion pink colour, again Rama green colour. ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a peach colour, அதாவது கனகாம்பர கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark maroon shade. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a red colour, ஓகேங்களா? Dark red colour combo. Again dark green, ஓகேங்களா? It's like அ பாசிப்பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. தென் வந்து மெஜண்டா பிங்க்கு, வாடாமல்லி colour. It's like a dark sky blue, Rukmani colour combo. செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டனு. அப்புறம் பார்க்கிங்க அப்படின்னா it's like a dark red colour. It's like a dark ரெட்டில் வந்து leaves and golden shadow work பண்ணியிருப்போம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸ் 210 மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark purple shade, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் பர்பிள். செம்ம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கையில லைட் கலராட்டம் இருக்குது. நீங்கள் இமேஜ் பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark orange shade, ஓகேங்களா? போட் நெக்கில் கிட்டத்தட்ட 15 பீஸ் 210இல் உள்ளது அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இதில் வந்து நம்ம வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்கன்னா, ஃபைவ் பீசஸ் நீங்கள் புக் பண்ணுறச்சு ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கணும், ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங்காக இருக்கணும். மினிமம் ஃபைவ் பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் லெஸ் பண்ணி, 25 ருபீஸ் லெஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் ஆஃபரும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களாயா? மஸ்ட்டு வந்து வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கணும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்க் ஜெய்ப்பூரி காட்டனில் வித்து சைட் லாக் அண்ட் ஓவர்லாக்கிங்கோடு வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like 320 ரூபா. பார்ட்ரு ஸ்லீவில் கொடுத்துருப்போம். சூப்பரான 7 இன்ச்சஸ் ஸ்லீவோடு வரக்கூடியது. Soft cotton, 300 GSM, 330 GSM வரும். பியோர் ஜெய்ப்பூரி காட்டன். த்ரீ பீஸ் செட்லாம் நீங்கள் 900 அபோவில் வாங்கிட்டு இருப்பீங்க.
நைட்டி வந்து பியோர் ஜெய்ப்பூரி காட்டன். உங்களுக்கு ஸ்டிச் பண்ண மெட்டீரியலே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 320 ருபீஸ் தான். நீங்கள் ஜெய்ப்பூரி காட்டனில் மெட்டீரியல் மட்டும் எடுக்கிறீங்கனாலே ஒரு மீட்டருக்கு 120 ரூபா வரும். ஒரு நைட்டி தைக்கிறதுக்கு 300 நூ 3 மீட்ரு வேணும். ஸோ 360 ரூபா மெட்டீரியல் பீஸ் மட்டுமே உங்களுக்கு வரும். பட் நம்ம ஸ்டிச்சுடு நைட்டியே வித் ஓவர்லாக்கிங் போட்டு சைட் பாக்கெட்டோடு கொடுக்குறோம். வித்தவுட் ஜிப் பேட்டர்னில் அழகான பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணி சூப்பரான எம்ப்ராய்டரிங் கவர் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 320 ரூபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அஞ்சு பீஸ் குறைஞ்சது எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஃப்ளாட் 25 ருபீஸ் ஆஃபரும் இருக்குது. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா it's like a mustard yellow. Next பார்த்தோம் அப்படின்னா it's like a dark Rani pink colour, ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a baby yellow சொல்லுவோம்ல, இந்த மாதிரி ஒரு சட்டிலான எல்லோ கலர். ஹாஃப் ஒயிட்டும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி கலம்காரி டிசைன். மற்றதில் உருவம் இருக்காது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like amoeba டிசைனில் பிங்க் கலர். சூப்பரான மிரர் ஒர்க்கு. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா இந்த எம்ப்ராய்டரி வந்து உள்ளே டேமேஜ் பண்ணுவான்னு. கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. உள்ள க்ளோத்து கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a coffee brown colour shade. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like பெரிய பூல பட்டர்ஃப்ளை ஃப்ளோரலில் ராணி பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா mustard yellow. It's like a lemon எல்லோவும் இல்லாமல் வெந்தய கலரும் இல்லாமல் ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark maroon shade. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராமா க்ரீன் கலர். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி. செம்ம சாஃப்டாக இருக்கும். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை வந்து உங்களுக்கு பெரிய பெரிய மால்ஸில் ஷோரூம் பீஸில் கிடைக்கக்கூடியதான். நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக 600 700இல் சிங்கிள் நைட்டியோட ரேட்டே வரும். பட் நம்ம 320 ருபீஸ் ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள காட்டன் நைட்டிஸ் தான். ராணி pink, dark metallic black colour combo. Next பார்த்தீங்க அப்படின்னா it's like a blue colour, ஓகேங்களா? ராயல் ப்ளூ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நல்ல ஒரு டார்க் ஷேட்ஸாக தான் எல்லாமே அவைலபிள் வந்திருக்கு. சாஃப்ட் காட்டனாக இருக்கும். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a parrot green colour, ஓகேங்களா? நல்ல ஒரு dark parrot green colour. Single piece 320, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளாரல் டிசைனில் ராணி pink. It's like a baby pink mixed. கண்டிப்பாக நைட்டிஸில் நிறைய பேர்ட்டு இந்த கலர்ஸ்லாம் இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு பேஸ்டல் ஷேட்ஸில் கான்ட்ராஸ்டடாக வச்சு பண்ணது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark blood red colour. நல்ல ஒரு சில்லி ரெட் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஷேடு. அப்புறம் பொடிப்பூ டிசைனில் it's like a Rani pink with baby pink காம்பினேஷனில் floral design and embroidery cover பண்ணியிருப்போம். ஃபுல் எம்ப்ராய்டரி வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மேங்கோ எல்லோ, மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டோனு.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கிளிப்பச்சை colour. It's like a dark கிளிப்பச்சை கலரில் செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கொடுத்துருக்கோம். போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ அழகாக ஒரு லீன் லுக் கொடுக்கும்டா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டிங்கு ஸ்டிச்சிங் எல்லாமே கண்டிப்பாக இந்த நைட்டி யூஸ் பண்ணவங்க வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark Rama green colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark brown shade, coffee brown சொல்லுவோம்ல அந்த கலரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark Rani pink colour combo. அப்புறம் again it's like a dark mustard yellow and baby எல்லோவும் mix ஆன மாதிரி ஒரு அல்ஃபன் லிவி கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark parrot green colour, Rani pink shade, dark red colour with mirror work and checks pattern. Next பார்த்தீங்கன்னா it's like a lemon yellow colour, baby yellow with kalamkari design, parrot green with butterfly floral design, dark Rani pink with checked embroidery pattern, maroon shade. It's like a dark maroon ஷேடில் zigzag pattern. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 52 பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மினிமம் 10 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a metallic black, Rani பிங்க்கில் torque ராணி பிங்க்கில் உங்களுக்கு மிரர் ஒர்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா dark royal blue colour, it's like a dark mustard yellow colour, it's like a mango yellow. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a red colour combo. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு ரெட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு மாதிரி பிளட் ரெட் கலர், இது வந்து சில்லி ரெட் கலர். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாசி பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் பாசி பயிர் க்ரீன் கலர். ஃபைனல் டச் வந்து சூப்பரான ஆரஞ்சு கலர், செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான ஆரஞ்சு. 52 பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல்மே அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல வேறு ஒரு நெக் பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் இமேஜ் செக் பண்ணி எடுக்கணும்னா அதுவும் கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.